டெல்லி அணியை வீழ்த்தி புள்ளி பட்டியலில் CSK-வுக்கு தாறுமாறான அட்வான்டேஜை கொடுத்த பஞ்சாப் அணி. யாருமே எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ். பஞ்சாப் வெற்றியை கொண்டாடிய CSK ரசிகர்கள். என்ன காரணம் தெரியுமா? அதாவது இந்த வருட IPLஇன் இரண்டாவது மேட்சில் பஞ்சாப் மற்றும் டெல்லி அணிகள் இன்று மதியம் மோதியது. அதுவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு டெல்லி அணிக்காக களமிறங்கிய ரிஷப் பண்ட் மீது டெல்லி ரசிகர்கள் அதிக எதிர்பார்ப்பை வைத்திருந்தனர். அத்தகைய எதிர்பார்ப்புக்கு நடுவே தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணியோ ஆரம்பம் முதலே ஒரு ஆவரேஜாக தாங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் 29 run, 20 run, 33 run, 18 run, 21 run, 32 ரன்னுன்னு இப்படி ஆவரேஜாக எடுத்துட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்க, அதுவும் பெரிதும் எதிர்பார்த்த நம்ம ரிஷப் பண்டோ 18 ரன்கள் மட்டுமே எடுக்க இறுதியாக 20 ஓவர்கள் முடிவில் டெல்லி அணி 9 விக்கெட் இழப்புக்கு 174 ரன்கள் எடுத்திருந்தாங்க. பின்னர் 175 ரன்கள் என்ற இலக்கோடு களமிறங்கிய பஞ்சாப் அணியோ ஆரம்பம் முதலே கொஞ்சம் அதிரடியாக தாங்க விளையாண்டாங்க. பின்னர் ஒரு கட்டத்தில் 10வது ஓவர்லேயே கிட்டத்தட்ட 100 ரன்களை கடந்துவிட வெறும் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்திருந்தது பஞ்சாப் அணி. இதனால் பஞ்சாப் அணியின் வெற்றி அப்போதே உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் பஞ்சாப் ஹோம் கிரவுண்டில் 220 ரன்களை சேசிங் செய்வதே எளிதுதான். அந்தளவுக்கு பேட்டிங்கிற்கு ரொம்பவும் சாதகமான பிச்சு தான் இந்த பஞ்சாப்புடைய பிச். மேலும் எதிர்பார்த்தது போலவே அதற்கு பிறகு சில விக்கெட்டுகள் விழுந்தாலும் இறுதியாக டெல்லியை வீழ்த்தி பஞ்சாப் அணி வெற்றியை ருசித்தது. மேலும் பஞ்சாப் அணியின் இந்த வெற்றி என்பது மறைமுகமாக CSK-வுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜை கொடுத்துள்ளது. ஏனென்றால் இன்று விளையாடிய இந்த இரண்டு அணிகளில் டெல்லி அணி வெற்றி பெற்றிருந்தால் அது ஃபியூச்சரில் நம்ம CSK-வுக்கு பாதகமாக அமையலாம். அதற்கு காரணம் பஞ்சாப் அணியை அதனுடைய ஹோம் கிரவுண்டில் CSK அணி அதிகமாக ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. அதே டெல்லி அணியின் ஹோம் கிரவுண்டில் அந்தளவுக்கு நம்ம CSK ஆதிக்கம் செலுத்தியதில்லை. ஆக இந்த சீசனில் கடைசி சமயங்களில் நமக்கு டெல்லி அணி காம்படிஷனாக வருவதை விட பஞ்சாப் அணி காம்படிஷனாக வருவதே நம்ம CSK-வுக்கு நல்லது. அப்படி பார்த்தா இன்னைக்கு நாளில் பஞ்சாப் அணி வின் பண்ணது மறைமுகமாக நம்ம CSK-வுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இந்த மேட்சை பார்த்தீங்களா? இந்த மேட்சை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.